Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கோய கோயம்புத்தூர் வந்துட்டு டவுன் ஹாலோ கூட வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். கட் பண்ணிங்களா, பாஸ் பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரூட் ஈஸியாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா பஜாருக்கு நியரஸ்ட் தான் நம்ம ஷாப் இருக்குது, அதனால் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு டூ டேஸ் முன்னாடி நான் ஒரு டூ டேஸில் சாரி ஒரு ஃபிஃப்டி டேஸ் முன்னாடி நான் ஒரு சாரீ போட்டிருந்தேன். ஃபுல்லாமே ஆரி ஒர்க் ப்ளவுஸில் ஒரு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி அதுதான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். மறுபடியும் ஆஃபரில் வந்திருக்கு. அது வந்து மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் மேலும் ஆஃபரில் போட்டு உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கண்டிப்பாக கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த இது பாருங்கள், இது சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ளவுஸை நான் விரித்து காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குமா ப்ளவுஸு. எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டரோ அந்த எம்ப்ராய்டரோ கிடையாது. இங்கே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து லாங் ஸ்லீவுக்கு நல்லா இருக்கும். கை வந்து ஃபுல் ஸ்லீவ் கிட்டத்தட்ட நைன் இன்ச்சுக்கு மேலே வரும். ஃபுல்லாமே ஃபுல்லாக கட் ஒர்க்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கு பாருங்கள், ஃபுல்லாமே கட் ஒர்க்கு கொடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடில் வந்து ஒரு அருமையான ஒரு க்யூட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்துடும். இதோட சாரியோட இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாரீ. இந்த டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகுமா. ஃபோன் எடுமா, இந்தா இது பாருங்க. இது pure wedding soft silk saree. இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்தா அப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிஷ்யூ சாரிமா. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெட்டிங் சில்க்குக்கு என்ன ஈக்குவலாக இருக்கோ அந்த அளவுக்கு பார்டர் உங்களுக்கு வந்து ப்ரைடலில் வந்துடும். எப்படியுமே நீங்கள் இது பஜாரில் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து டென் தௌசண்ட்க்கு மேலே வரும். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபரில் என்ன ரேட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இதே வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக போராடி இந்த ஆஃபரில் வாங்கியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து டக்குன்னு கீழே இருக்க என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் புக் பண்ணிடுறேன். இந்த டக்குன்னு வாங்க. இப்போ பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சூப்பரான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலரு. ப்ளூ கலருக்கு ஒர்க் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாமே ஹேண்ட் எம்ப்ராய்டருமா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டரோ இது கிடையாது. ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸு கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக செக்குடு பேட்டர்னில். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிசைனு. இதான் வந்து சாரீ பாருங்க. இதான் வந்து சாரீ. இது இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதான் எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன் பாருங்கள். ஃபுல் டிஷ்யூமா ஃபுல்லாக மீனாலேயே கொடுத்துருக்கு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான சாரீ. இன்றைக்கி நம்ம காமிக்கிற சாரீலாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்க, இதுதான் சாரீ. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உண்மையாலுமே வந்து இந்த ரேட்டுக்கெலாம் வந்து நீங்கள் எங்கே இல்லை ஊரே சுற்றினாலும் சரி, உலகத்திலேயே சுற்றினாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காதுமா. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் இது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இந்தா ஒரு அருமையான ஒரு டார்க் பிங்க்குக்கு ஒரு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பல்லு என்ன கலர் இருக்கோ அதே கலரில் ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க, எடுத்துகிட்டு எனக்கு உடனே டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் பிக்கு. அடுத்த கலர் பாருங்கள், இது ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, வித்தியாசமாக இருக்கும்.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்த கலர் பாருங்கள், இது சூப்பரான கலர். இது அந்தரம் சொல்லுமா, அந்தரம் சொல்லு. இந்தா இது பாருங்கள், சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்கில் ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
வந்துடுறாங்களாமா.
சூப்பராக இருக்கும் டிசைனு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிஷ்யூ டைப்பில் வந்துடும். இது க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எடுத்து டக்குன்னு எனக்கு அனுப்பிவிடுங்க. எல்லாமே ரொம்ப அழகான டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது. நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிசைன் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதோட ப்ளவுஸ் தான் எல்லாத்தோட ஹைலைட்டுமா. எல்லாத்துக்கோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கும். இந்த இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும் ப்ளவுஸு. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து பாருங்க டிசைன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது ஃபுல்லாமே மீனா ஒர்க்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டு. இதில் வந்து உருவம் இருக்காது, யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின்ஸ், ஹிந்துஸ் யார் வேணாலும் கட்டிக்கலாம். உருவம் இல்லாத ஒரு சாரீ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஃபுல் பிரைடலில் பார்த்துக்காங்க. இந்த கலர் பாருங்கள், இது ஒரு கலர் விரிச்சு காமிக்கிறேன். இது பாருங்க, நான் ப்ளவுஸ் விரிச்சு தான் உங்களுக்கு நான் இது போட முடியும், அதுக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன். இந்தா இங்கே பாருங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கு சூப்பரான ஒர்க்குங்க பாருங்கள். ஹேண்டுக்கு ரெண்டு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்குக்கு பாருங்கள், எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த இது பாருங்கள், இதான் டிசைனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒர்க்கு. இந்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கோமா. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைனு, கண்டிப்பாக சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே டக்குன்னு எனக்கு அனுப்பி விட்ருங்க. இந்த கலர் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டிஷ்யூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் தான். இதோட ப்ளவுஸ் விரிச்சு காமிச்சிடுறேன் முதல்ல.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்க, இந்தா அப்படி இங்கே பாருங்க எப்படி இருக்கு. சூப்பரான ஒரு ஷைனிங் மெட்டீரியலில் ஒரு பியூர் டிஷ்யூ சாரீ கொடுத்துட்ருக்கோம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. நான் ப்ளவுஸோட ஒர்க் ரேட்டு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், சாரியோட ரேட் சொல்லலை. இப்போ ஆஃபரில் வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சாரியோடய அந்த ப்ளவுஸ் ஒர்க்கோட எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். தூக்கி. இந்த இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு லெமன் எல்லோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷனில் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. பாருங்கள் ஃபேண்டாஸ்டிக் டிசைன்ஸு. இதா பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர் கலர் காம்பினேஷனு, சான்ஸே இல்லை. சூப்பரான டிசைன்மா. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் டக்குன்னு எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சீக்கிரம் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வச்சு டக்குன்னு எனக்கு அனுப்பிவிடுங்க. குவாலிட்டி டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியதுக்கு முன்னாடியே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலரு, சூப்பரான கலரு. ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். நான் ஓப்பன் பண்ணாதான் இதோட மகிமையே தெரியும் உங்களுக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ஒரு ஜோதிகா பிங்க்கு. ஜோதிகா பிங்க்குக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்தா எவ்வளோ டீசெண்டான ஒர்க்கில் இருக்குது பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஒர்க் கலர் காம்பினேஷன். இது பியூட்டிஃபுல்லான பேட்டர்னு. பியூர் வெட்டிங் சாரீ நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஃபோன் எடுத்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிட்ருங்க. பஜார் ரேட்டு வந்து எப்படியுமே வந்து இது வந்து எயிட் தௌசண்ட் மேலே தான் வரும். இங்கே பாருங்கள் அடுத்த கலர் ஒன்று காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க நெக்ஸ்ட்டு கலரு. இந்தா எப்படி சூப்பரான ஒரு கிளாஸியான ஒரு கலரு, ஃபுல் ஷைனிங்கில் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே லெஸ் வெயிட்டுமா, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எதுவுமே வெயிட் இருக்காது. எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லெஸ் வெயிட்டில் தான் இருக்கும். அதனால் யார் வேணாலும் நீங்கள் ப்ரைடலில் கட்டிக்கலாம். புது பொண்ணு பழைய பொண்ணு அதெல்லாம் கணக்கு கிடையாது, எல்லாருமே கட்டிக்கலாம். இந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், திருப்பி கண்டிப்பாக கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்துச்சு. கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைக்கெல்லாம் போட்டதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட பெறுவது உங்கள் ஃபயாஸ்.